கடைசியில அவன் என்ன பண்ணான் தெரியுமா? கடாய் அடுப்புல வச்சுட்டு, அவன் எங்க துப்புனானே தெரியல. ஆனா துப்புனத மட்டும் பார்த்தேன். பட் அவன் எந்த பக்கம் திரும்பி துப்புனானே எங்களுக்கு புரியவே இல்ல. கண்ணு இமைக்கிற நொடியில துப்புன மாரி இருந்தது. பட் ஆனா இங்க இவ்ளோ கேவலமா ஐயோ! ஒண்ணுமே புரியல. யூடியூப் வீடியோஸ் எல்லாம் கரெக்ட்டா தான் சொல்றாங்க நெறைய. சீட் பண்ணல, பொய் சொல்லல. அதெல்லாம் உண்மதான். வெளியில போய் சாப்பிட நெனச்சாலே வயித்த கலக்குது. சுமி இன்னைக்கு ஒரு பிடி. எதுக்கு? ஐயோ! காரத்த கொட்டிட்டு வாயில வைக்கவே முடியல எஸ்கே. நான் சாப்பிடவே இல்ல தெரியுங்களா? அப்ப சாப்பிட்டேன். சாப்பிடவே இல்லன்னு சொல்ல முடியாது. ஆனா ரொம்ப சாப்பிடல. ரொம்ப கஷ்டப்பட்டு கொஞ்சமா ரைஸ் வச்சுட்டு சாப்பிட்டு ஓடியாந்துட்டேன். என்னால முடியல. வயிறு அதுவே எரிச்சலா இருக்கு எனக்கு. பயங்கர காரம். முடியல. வணக்கம் வாங்க ஏழையின் சிரிப்பு பிரதர் வாங்க வணக்கம். பிரதர் உங்ககிட்ட நான் இத ஷேர் பண்ணிக்கிறேன். ஃபர்ஸ்ட் சொல்லிடுறேன் பாருங்க. உங்ககிட்ட லாஸ்ட்டா நான் என்னைக்கு பேசினேன்? முந்தா நேத்து நைட் பேசியிருப்பேன். நேத்து வந்தீங்களா நீங்க? நேத்து பேசினேனா நான் உங்ககிட்ட? கண்டிப்பா இல்லன்னு நெனைக்கிறேன். நீங்க வரல. நேத்து வந்தீங்களா இல்லையான்னு சொல்லுங்க. நான் கேட்டுட்டு உங்களுக்கு நான் சொல்றேன். பிரியா குரு உங்களுக்கும் சேர்த்து சொல்றேன். கண்டிப்பா சொல்றேன். ரொம்ப சந்தோஷமா சொல்றேன். என்ன ஆச்சு உனக்கு? ஒரு மாதிரி இருக்க. அதுதான் சொல்றேனே. எனக்கு இன்னைக்கு ரொம்ப டயர்டா இருக்கு எஸ்கே. லாஸ்ட் ஒன் வீக்கா ஃபுல்லா ஒர்க்கா. இன்னைக்கு ஒரு நாள் லீவா, இன்னைக்கும் நான் தூங்கவே இல்லை. என் கண்ணெல்லாம் எப்படி இருக்கு பாரு. தெரியுதா? டே ஃபுல்லா தூங்கல. நைட்டும் சரியா தூங்கல. இப்பயும் இந்த தூ- தூங்கலையா, அதுதான் அப்படி இருக்கேன். நேற்று வரவில்லை. ஆ கரெக்டு. அப்ப எனக்கு பிரியா கண்டிப்பா நான் உனக்கு சொல்லாம இருப்பேனாடா, எல்லாருக்கும் தான். நீ இருக்கிறனால தான் சரி ஓகே அமைதியா இருக்கு. பட் உனக்கும் தான் கண்டிப்பா சொல்றேன். பதிமூணு வியூஸ் இருக்கீங்க. அந்த பதிமூணுல மூணு ஃபேக் ஐடி யாருன்னு நமக்கு தெரியாது. மற்றபடி பத்து பேர் கண்டிப்பா நம்ம என்ன பிடிச்சவங்களா தானே இருப்பீங்க. அவங்களுக்காக நான் சொல்ல ஷேர் பண்றேன். ஆமா, ஐயோ வாயில வைக்க முடியல. அப்படியே மூக்குல கண்ணுலலாம் எனக்கு அந்த காரத்தோட ஃபீல் ஒரு மாதிரி ரொம்ப காட்டா இருக்கும் சொல்லுவாங்கல்ல. நெடி ஏறிடுச்சு. அவ்வளோ கஷ்டம். ஹாய்ப்பா விஜயா. சரி சொல்றேன். என்ன நியூஸ் தெரியுமா? நான் வந்து லாஸ்டா வந்து ஒரு இடம் ஒன்று வாங்கணும்னு சொல்லிட்டே இருந்தேன். அஹ் நான் வந்து எல்லா ஒரு கொஞ்சம் வீடியோஸ்ல சொல்லிட்டே இருந்திருப்பேன். எஸ்கே தெரியும்ல, பிரியா உனக்கு கூட தெரியும்னு நினைக்கிறேன். ஏழை சிறு பிரதர் முதல்ல உங்களுக்கு ரொம்ப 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 நான் thanks சொல்லிக்கிறேன். நான் வந்து ஃப்ரைடே வந்து நீங்க எனக்கு கமெண்ட் போட்டீங்கல்ல, அப்பெல்லாம் நான் ரொம்ப ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருந்தேன். புதன், வியாழன், வெள்ளி, சனி நேற்று விட்டுருவோம். புதன்கிழமை, வியாழக்கிழமை, வெள்ளிக்கிழமை மூணு நாள் நான் லைவ் வந்தா கூட நான் வந்து எப்பா என்ன புரியுது புரியுது. நைட் எங்க குட்டீஸ் தூங்கவே விடல. இவங்க இவங்களால தூங்க முடியல. அது இல்லாம இன்னைக்கு வெளில போறேன்ட்டு காலையில போறேன்ற அந்த ஒரு சந்தோஷம். ஏய் நிப்பாட்டடி ஒரு நிமிஷம் இருடி. அந்த சந்தோஷத்துல தூக்கம் சரியா வரல. நானா பிறண்டு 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 படுத்து, ஆக்சுவலா படுத்தா நல்லா டீப்பா தூங்கணும். தூங்கலைன்னா நமக்கு டிஸ்டர்பிங் தானே. அப்படி இருந்துச்சு. ஐயா இவகிட்ட பெரிய டார்ச்சர். சரி ஓகே, நான் சொல்ல வந்த சொல்லி முடிச்சிடுறேன். ஆம், ம் ஏழையும் சரி பிரதர் சொல்கிறேன். அன்னைக்கு நான் ரொம்ப ரொம்ப வருத்தப்பட்டேன். அப்போ வந்து நீங்கள் ஒரு சில கமெண்ட் போட்டீங்க இல்லையா, அந்த கமெண்ட்ஸ் படிக்கிறப்போ என்னோட வாய் தான் அந்த கமெண்ட்ஸை என்னோட வாசிப்பு தான் இருந்ததே தவிர மனசுக்குள்ளே நான் ரொம்ப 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 கஷ்டப்பட்டேன். என்னால் அதை வெளியில் ஷேர் பண்ணிக்க முடியல. என்னோட பிரச்சனை அந்த மாதிரி இருந்துச்சு. பட் இன்னைக்கு ஃபைனலாக வந்து அதுதான், ஒரு நாள் அழுதாலும் ஒரு நாள் கண்டிப்பாக சரியாயிடும். லாஸ்ட் வீக்லாம் எனக்கு ரொம்ப மனசு ரொம்ப கஷ்டப்பட்டேன். இன்னைக்கு ஃபைனலாக நான் நான் நினச்ச என்னோட கோல்ஸ், அந்த சின்ன கோலோ பெருசோ என்னோட அச்சீவ்மெண்ட் நான் பண்ணிட்டேன். ஸோ எனக்கு ரொம்ப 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 சந்தோஷம். என்ன அப்படின்னா, நான் ஒரு லேண்ட் வாங்கணும்னு சொல்லிகிட்டே இருந்தேன்ல, எஸ்கே ஞாபகம் இருக்கா? நிறைய வீடியோஸில் சொல்லியிருப்பேன். இங்கே தான் நான் நான் வீடியோஸ்லாம் போடுவோம்ல, நானும் சதீஷ்லாம் போடுவோம். நீங்கள் கூட ரீல்ஸ் போட போகிறீங்க ரீல்ஸ் போட போகிறீங்க சொல்லுவீங்களே, அந்த இடத்துல நாங்கள் லேண்ட் வாங்குறதா வந்து சொல்லிகிட்டு இருந்தோம். ஸோ முதல் தடவை காதல் வந்து தூக்கம் வராமல் போகும் அது மாதிரி தான். இல்லை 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 பிரியா ரொம்ப கரெக்டாக தான் கேட்டிருக்கீங்க. அந்தந்த ஸ்டேஜில் அது அது நடக்கும். இந்த ஸ்டேஜில் எனக்கு வேண்டியது வந்து நான் ஒரு இடம் வாங்கணும்னு ரொம்ப நாள் ஆசைப்பட்டேன். ஏன்னா